Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது seventh standard science term த்ரீல இருக்க லெசன்ஸ்க்கு book back question answer தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசனில் ஒளியானது எப்பொழுதும் நேர்கோட்டில் செல்லும், இந்த பண்பு நிழல்கள் என அழைக்கப்படுகிறது. ஆடியில் படும் ஒளியானது எதிரொலிப்பு அடைகிறது. டேஷ் பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறதுனா கண்ணாடி பரப்பு. ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். நீங்கள் உங்கள் பிம்பத்தை பளபளப்பான பரப்பில் பார்க்க இயலும், ஆனால் மரமேஜையின் பரப்பில் பார்க்க இயலாது. ஏனெனில் ஒழுங்கான எதிரொலிப்பு பளபளப்பான பரப்பில் நடைபெறுகிறது மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு மரமேஜையில் நடைபெறுகிறது. பின்வருவனவற்றுள் எது பகுதி ஒளி ஊடுருவும் பொருள்னா மேகம். ஒளியானது டேஷ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது. எதிரொலிக்கும் பரப்பை அடையும் போது எதிரொலிப்பு நடைபெறுகிறது. கீழ்காணும் எப்பொருள் ஒளியை நன்கு எதிரொலிக்கும்னா சமதள ஆடி. சிவராஜன் ஒரு மீட்டர் அளவுகோலை காலை ஏழு மணிக்கு விளையாட்டு மைதானத்தில் நேர்குத்தாக நிற்க வைக்கிறான். நண்பகலில் தோன்றும் அளவுகோலின் நிழலானது காலையில் தோன்றிய நிழலை விட குறைவான நீளம் கொண்டது. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் தலைகீழானது, ஏனெனில் ஒளியானது நேர்கோட்டில் செல்லும். பின்வரும் எந்த கூற்று நிழல்கள் உருவாக்கத்தை விளக்குகிறதுனா ஒளி நேர்கோட்டில் செல்கிறது, ஒளி ஊடுருவா பொருள் ஒளியை தன் வழியே அனுமதிப்பதில்லை. அ மற்றும் ஆ ஏ தான். கோடிட்ட இடங்கள் கோடிட்ட இடங்கள் ஒரு சமதள ஆடியானது உருவாக்கும் பிம்பம் நேரான மாய பிம்பம் ஆகும். டேஷ் எதிரொலிப்பானது பொருள்களை காண உதவுகிறது. ஒளி ஒளிக்கதிர்கள் பல பளபளப்பான பரப்பின் மீது விழும்போது அவை ஒழுங்கான எதிரொலிப்பு அடைகின்றன. சூரிய ஒளியானது பல வண்ணங்களின் கலவை ஆகும். ஒரு வெள்ளொளியானது ஏழு வண்ணங்களாக நிறப்பிரிகை அடையும் நிகழ்வு நிறப்பிரிகை எனப்படும். சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளிக்கதிர்களை பெற்று பிறகு பிரதிபலிக்கச் செய்கிறது. முப்பட்டகத்தை பயன்படுத்தி சூரிய ஒளியில் அடங்கியுள்ள வண்ணங்களை பிரிக்கலாம். சொரசொரப்பான பரப்பின் மேல் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு நடைபெறுகிறது. அடுத்ததா சரியா தவறா? ஆடியின் முன் நிற்கும்போது உன் வலக்கையின் பிம்பமும் இடக்கையின் பிம்பமும் ஒரே மாதிரியாக தோற்றமளிக்கின்றன. தவறு. சூரிய ஒளியானது நீர்த்துளிகளின் மூலம் நிறப்பிரிகை அடைந்து வானவில் தோன்றுகிறது. சரி. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் இடவல மாற்றம் அடைகிறது. எனவே பெரிஸ்கோப்பின் மூலம் தோன்றும் பிம்பமும் இடவல மாற்றம் அடைகிறது. சூரிய ஒளியை கோள்கள் எதிரொலிப்பதன் காரணமாக அதனை காண முடிகிறது. சரி வந்து அதுவும் சரிதான். புத்தகத்தின் மேற்பரப்பு ஒளியை புத்தகத்தின் மேற்பரப்பு ஒளியை எதிரொலிப்பதால் புத்தகத்தை நாம் காண முடிகிறது. சரி. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் நேர்மாறு பிம்பமாகும். ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பத்தின் அளவும் பொருளின் அளவும் சமம். இது வந்து தவறு. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் தலைகீழ் மாற்றம் அடைகிறது. தவறு. சமதள ஆடி ஒளி ஊடுருவாத ஒரு பொருளாகும். சரி. ஒரு பொருளின் நிழல் பொருளில் இருக்கும் அதே பக்கத்தில் அமையும். தவறு. நம்மை சுற்றி இருக்கும் பொருள்களை ஒளியின் ஒழுங்கான எதிரொலிப்பின் மூலமே காண்கிறோம். சரி. ஒரு வெள்ளொளியானது முப்பட்டகம் வழியே செல்லும்போது அது ஏழு வண்ணங்களாக நிறப்பிரிகை அடைகிறது. சரி. அடுத்ததாக பொறுத்துக. நேர்கோட்டு பண்பு ஊசித்துளை கேமரா, சமதள ஆடி பெரிஸ்கோப், மின்மினி பூச்சி ஒளிரும் பொருள், நிலா ஒளிரா பொருள், அகன்ற ஒளி மூலம் புறநிழல், ஒழுங்கான எதிரொலிப்பு பளபளப்பான பரப்பு, சூரியன் முதன்மை ஒளி மூலம், ஏழு வண்ணங்கள் நிறப்பட்டை. ஃபஸ்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் லெசன், அண்டம் மற்றும் விண்வெளி. நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர டேஷ் நாட்கள் ஆகும். இருபத்தி ஏழு நாட்கள். இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அருகில் நிலவு இருந்தால் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து நிலவானது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அருகில் இருக்கும். டேஷ் தொலைநோக்கியை கண்டறிந்தார் ஹான் லிப்பர்ஷே. அநேக இளம் நட்சத்திரங்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு சுருள் விண்மீன் திரள் என்று பெயர். டேஷ் துணைக்கோளை நிறுவியவுடன் ISRO four ISRO four ton எடையுடைய துணைக்கோள்களை ஏவும் திறன் பெற்றதுன்னா ஜிசாட் டென். ஜிசாட் டென் கிடையாது, ஒரே நிமிஷம், சாரி, அது ஜிசாட் நைன்டீன். ஓகேவா? அடுத்ததான் ஆறாவது, ஆறாவது இல்லை, அடுத்த ஃபில் இன் the blanks. வளர்பிறை என்பது வளர்தல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல். சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் நிக்கோலஸ் கோபர்னிகஸ். அண்டத்தின் ஆதியை குறித்து கூறும் மாதிரி பெருவெடிப்பு கோட்பாடு. ஆகாயத்தின் பெரும்பகுதியை அடக்கியுள்ள விண்மீன் மண்டலம் உர்ஷா மேஜர் ஆகும். இந்தியா ஏவிய முதல் ஏவுகணை வந்து எஸ்எல்வி த்ரீ. ஓகேவா? அடுத்ததாக சரியா தவறா. முழு நிலவு நாளன்று சூரியன் மேற்கில் மறையும் பொழுது நிலவு மேற்கில் தோன்றும். இது தவறு. நிலவானது பா நிலவானது பாதியை விட குறைவாக ஒளிரும் நிலைக்கு பிறை நிலவு என்று பெயர். சரி. கலீலியோ புவிமைய கொள்கையை வழிமொழிந்தார். தவறு. நமது பால்வெளி திரளானது நீள்வட்ட விண்மீன் திரளாகும். தவறு. நமது சூரிய குடும்பத்தில் உள்ள வெள்ளிக்கோளுக்கு நிலவு கிடையாது. இது சரி. பொறுத்துக. Rohini S L V three, GSAT fourteen G S L V D five, GSAT nineteen G S L V mark three, Chandrayaan two G S L V mark three M one, Mangalyaan P S L V X L C twenty five. ஓகேவா? அடுத்ததாக ஒப்புமை. பழைய நட்சத்திரங்கள் நீள்வட்ட விண்மீன் திரள், புது நட்சத்திரங்கள் சுருள் விண்மீன் திரள். அருகிலுள்ள விண்மீன் திரள் அண்ட்ரோமெடா, அருகிலுள்ள நட்சத்திரம் ஆல்ஃபா சென்டாரி. ஓகேவா? செகண்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் லெசன், பலபடி வேதியியல். மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை பாலியஸ்டர் ஆகும்.
வலுவான இழை நைலான் ஆகும். ஒரு இயற்கை இழையினை சுடரில் காட்டினால் அவ்விழை எரிதல். கம்பளியை போன்ற பண்புகளை கொண்ட செயற்கை இழை அக்ரிலிக். நெகிழியின் சிறந்த பயன்பாடு என்பது இரத்த பைகள் என்ற பயன்பாட்டில் அறியலாம். ஆறாவது, டேஷ் என்பது மட்கும் தன்மையற்ற ஒரு பொருள்னா நெகிழி புட்டி. பிஇடி என்பது பாலி எத்திலின் டெரிப்தாலேட்டின் சுருக்கெழுத்தாகும். கோடிட்ட இடம். பெரினின் என்பது பாலியஸ்டர் துணிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். பல்வகை நெகிழிகளை இனம் காண ரெசின் குறியீடு பயன்படுகிறது. சிறிய அலகுகளான பல ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சங்கிலி தொடர் அமைப்பின் பெயர் பலபடியாகும். முழுமையான இயற்கை இழையின் எடுத்துக்காட்டு பருத்தி ஆகும். கக்கூன்களை கொதிக்க வைத்து பெறும் இயற்கை இழை பட்டு என்று அழைக்கப்படுகிறது. சரியா தவறா? அதிக அளவிலான நெகிழிகள் சுற்றுச்சூழலை பாதிக்கின்றன. கரெக்டு. மறுத்தல் தவிர்த்தல் என்பது நெகிழியை கையாளும் சிறந்த முறை. இதுவும் கரெக்டு. செயற்கை இழைகளாலான ஆடைகளை அணிந்து சமையலறையில் வேலை செய்வது சிறந்ததேன்னு சொல்கிறாங்க. இது தவறு. வீரியம் குறைந்த நெகிழிகள் சிதைந்து மைக்ரோ நெகிழிகள் என்ற சிறிய துகள்களாகும். இது கரெக்டு. பருத்தி என்பது ஒரு இயற்கையான பாலிமர் ஆகும். இதுவும் சரி. நைலான் அப்படிங்கிறது இழை. பிவிசி வந்து வெப்பத்தால் இலகும் நெகிழி. பேக்கலைட்டுங்கிறது பேக்லைட்டுங்கிறது வெப்பத்தால் இறுகும் நெகிழி. டெஃப்லானுங்கிறது ஒட்டாத சமையல் கலன். ரயானுங்கிறது மரக்கூழ். அடுத்தா இது சரியான வரிசையில் எழுத சொல்கிறாங்க. ஃபஸ்ட் என்னென்னா நீர், மாவு, வினிகர் மற்றும் கிளிசரினை கொண்ட ஒரு சமைக்கும் கலனை கலக்கவும். டூ வந்து அந்த திரவம் தெளிவடையும் வரை மிதமான சூட்டில் தொடர்ந்து கலக்கவும். த்ரீ வந்து அந்த திரவமானது கொதிக்க தொடங்கும் பொழுது அதனை அடுப்பிலிருந்து எடுத்து விடலாம். ஃபோர் அந்த ஜெல்லினை அலுமினிய தட்டின் மேல் பரப்பிவிடவும். ஃபைவ் ஒரு குவளை போன்றோ ஒரு கிண்ணம் போன்றோ வடிவமாக்கவும். சிக்ஸ் வந்து இப்பொருளை நாம் பயன்படுத்தும் முன் இருபத்தி நான்கு மணி நேரம் குளிர வைக்கவும். ஓகேவா? நான் இந்த சைடில் நம்பர் போட்டிருக்கேன், அதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒப்புமை: பருத்தி இயற்கை, பாலியஸ்டர் செயற்கை. பிஎல்ஏ கரண்டி மட்கும் தன்மை, நெகிழி ஸ்பூன் மட்கா தன்மை. வாக்கியம் மற்றும் காரணம்: மண்ணில் புதைக்கப்பட்ட காய்கறி தோல்கள் இரு வாரங்களில் மறைந்து போகின்றன. காய்கறி தோல்கள் மட்கும் தன்மை கொண்டவை. நைலான் ஆடைகள் சிதைந்து மைக்ரோ இழைகளாக மாற அதிக காலமாகும். ஆனால் பருத்தி ஆடைகள் சிதைவடைய ஆறு மாத காலம் போதுமானது. வாக்கியம் கரெக்டு. காரணம்: நைலான் பெட்ரோலிய வேதிப்பொருள்களால் தயாரிக்கப்படுவதால் மட்கும் தன்மை பெற்றிருப்பதில்லை. பருத்தி துணி மட்கும் தன்மை கொண்டது. கூற்று காரணம் ரெண்டுமே கரெக்டு. வாக்கியம்: நெகிழி பொருள்களை தவிர்ப்பது நல்லது. காரணம்: நெகிழிகள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. இதுவுமே ரெண்டும் கரெக்டு. தேர்ட் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் லெசன், அன்றாட வாழ்வில் வேதியியல். நிமோனியா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி சிகிச்சையில் பயனுள்ள ஒரு மருந்து பென்சிலின். ஆஸ்பிரின் ஒரு ஆன்டிபைரட்டிக். டேஷ் என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறதுனா அமில நீக்கி. ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை அதன் எரி வெப்பநிலை என அழைக்கப்படுகிறது. மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதி எதுனா நீலம்.
வெற்றிடங்களை நிரப்பவும். பென்சிலின் முதன் முதலில் கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். உலக ஓஆர் ஓஆர்எஸ் தினம் ஜூலை டுவெண்ட்டி நைன். எரிதல் என்பது ஒரு வேதிவினை. இதில் பொருள் ஆக்சிஜனுடன் வினைபுரிகிறது. நீரில் நனைந்த காகிதத்தின் எரி வெப்பநிலை அதிகம். எண்ணெயால் உற்பத்தி செய்யப்படும் நெருப்பை நீரால் கட்டுப்படுத்த முடியாது. சரியா தவறா? சளி மற்றும் ஃப்ளூ போன்ற நோய்களை ஏற்படுத்தும் வைரஸ்களுக்கு ஆன்டிபயாட்டிக்குகள் மருந்துகள் வேலை செய்யும். தவறு. வலி நிவாரணி என்பது காய்ச்சலின் போது வெப்பநிலையை குறைக்கும் பொருட்கள். தவறு. அனைத்து எரிபொருள்களுக்கும் சு அனைத்து எரிபொருள்களும் சுடரை உருவாக்குகின்றன. தவறு. எரிதலுக்கு ஆக்சிஜன் அவசியம். சரி. மரம் மற்றும் நிலக்கரியை எரிப்பதால் காற்று மாசுபடுகிறது. இதுவும் சரி. அடுத்ததான் ஆன்டிபைரட்டிக் வந்து உடல் வெப்பநிலையை குறைக்கும், வலி நிவாரணி வலியை குறைக்கும், ஆன்டாசிட் ஓஆர்எஸ் தீர்வு, பாஸ்பரஸ் தன்னிச்சையான எரிப்பு, கார்பன் டை ஆக்சைடு சுவாச பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. சுடரின் உள்மண்டலம் குறைவான வெப்பம், சுடரின் வெளிமண்டலம் வெப்பமான பகுதி. டிஞ்சர் ஆன்டிசெப்டிக், ஹிஸ்டமைன் ஒவ்வாமை ஒவ்வாமை பாதிப்பு நீக்க மருந்து. ஓகேவா? ஃபோர்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் லெசன், அன்றாட வாழ்வில் விலங்குகள். ஃபஸ்ட் கொஷின், டேஷ் தினசரி கால்நடைகளிலிருந்து நமக்கு கிடைக்கும் முக்கியமான பொருளாகும். பால். முட்டையில் புரதம் அதிகம் உள்ளது. வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளின் எந்த பாகம் டேஷ் ஆடைகள் தயாரிக்க உதவுகிறது? உரோமம். பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இழைகளை உருவாக்குவதும் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. செரிகல்ச்சர். பிரித்தெடுப்பவரின் நோய் என்று அழைக்கப்படுவது ஆந்தராக்ஸ். புரதம் மற்றும் கால்சியம் பாலில் அதிகம் உள்ளது. தேன்கூட்டிலிருந்து தேன் எடுக்கப்படுகிறது. ஆந்த்ராக்ஸ் நோயை உண்டாக்குவது பேசில்லஸ் ஆந்த்ராக்ஸ். இயற்கை இழைகளிலேயே வலிமையான இழை பட்டு. அமைதிப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இயற்கையின் மிகப்பெரிய கொடை விலங்குகள். கரெக்டு. குதிரையின் உரோமம் ஓவியம் தீட்டும் தூரிகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதுவும் கரெக்டு. பட்டுப்பூச்சி கம்பளி இழைகளை தருகிறது. இது தவறு. அஹிம்சை பட்டின் மறுபெயர் மல்பெரி பட்டுன்னு சொல்கிறாங்க. இதுவும் தவறு. ஆந்த்ராக்ஸை குணப்படுத்தும் சிறந்த மருந்து பெனிசிலின். இது சரி. அடுத்ததாக பொறுத்துக. கூட்டுப்புழு பட்டுப்பூச்சி, அமைதிப்பட்டு ஆந்திர பிரதேசம், பிராய்லர் கோழிப்பண்ணை, இனிப்பான திரவம் தேன், ஆடு இறைச்சி. நீர் வந்து குழாய், மின்சாரம் வந்து மின்கம்பி, தாமிரம் வந்து கடத்தி, கட்டை வந்து மின்கடத்தா பொருள், நீளம் வந்து மீட்டர் அளவு, மின்சாரம் வந்து ammeter, milli ampere micro ampere milli ampere micro ampere, ten power minus three ampere, ten power minus six ampere. ஓகேவா? ஃபிஃப்த் லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் லெசன். ஃபிஃப்த் லெசன்லேயே கூற்று காரணம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துலாம். விலங்குகளின் உரோமங்களிலிருந்து இழைகள் எடுக்கப்படுகின்றன. காரணம், ஆடு, யாக், அல்பாகா மற்றும் முயல் கம்பளி இழைகளை தருகின்றன. கூற்றும் காரணமும் சரி. அடுத்ததாக பெனிசிலின் மற்றும் சிப்ரோஃப்ளாக்சாசின் இந்த மருந்துகள் பசு அம்மையை குணமாகும். காரண கூற்று சரி, காரணம் தவறு. நம்ம செவன்த்து டேர்ம் த்ரீல இருக்க science லெசன்ஸ்க்கு book back question answer பார்த்து முடிச்சிட்டோம். இதில் தேர்ட் லெசனுக்கு மட்டும் ஒரு ஆன்சர் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
தேர்ட் லெசனில் கோடிட்ட இடங்களில் ஃபஸ்ட் கொஷின், அங்கே வந்து நான் வேறு ஆன்சர் சொல்லியிருப்பேன், அந்த ஆன்சர் கிடையாது, இதை மார்க் பண்ணிக்கோங்க. பிஇடி என்பது பாலியஸ்டர் துணிக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். இது மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.